வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற திரைப்படம் ரீசண்டா ஆஹா தமிழ்ல ஒரு தெலுங்கு ஹாரர் த்ரில்லர் படமா வெளிவந்திருக்கிற ஆதி ஷம்பாலா படத்தோட ரிவ்யூ பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஆதி சாய்குமார் ஒரு அழுத்தமான கதையில நடிச்சிருக்கிறாரு. அறிவியல் தான் உண்மை அப்படின்னு நம்புற ஒருத்தருக்கு ஒரு மர்மமான கிராமத்துல நடக்கிற சவால்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் படமே. வாங்க கதை என்ன அப்படிங்கிறத மேலோட்டமா தெரிஞ்சுக்கலாம். படத்தோட கதையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல ஷம்பாலா அப்படிங்கிற ஒரு கிராமத்துல நடக்குது. ஒரு நாள் விண்வெளியில இருந்து ஒரு விண்கல் ஒண்ணு அந்த கிராமத்துல விழுது. அந்த விண்கல்ல ஆராய்ச்சி பண்ற ஒரு அதிகாரியா ஹீரோ அந்த கிராமத்துக்கு வராரு. அந்த கல் அந்த கிராமத்துல விழுந்ததுக்கு அப்புறம் அந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் விசித்திரமா நடந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மர்மமான மரணங்களும் அந்த கிராமத்துல ஏற்பட ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் அந்த விண்கல்லுக்கும் மனிதர்கள் குணம் மாறுறதுக்கும் காரணம் என்ன அப்படிங்கிறத ஹீரோ எப்படி கண்டுபிடிக்கிறாரு, இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறாரு அப்படிங்கிறது தான் படத்தோட மீதி கதையே. படத்தோட பாசிட்டிவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக தத்துவங்களை இவங்க அறிவியலோட கலந்து சொன்ன விதம் படத்துல சூப்பராகவே இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆதி சாய்குமார் ஒரு அழுத்தமான கதையை தேர்வு செஞ்சு அந்த கதையில சிறப்பாவே அவரு நடிச்சிருக்கிறாரு. படத்துல ஸ்ரீசரண் பகலாவோட பின்னணி இசை நல்லாவே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தோட இருண்ட பக்கங்களை இவங்க சினிமோட்டோகிராபிக் மூலமா கவர் பண்ண விதங்கள் நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லாம படத்தோட ஆர்ட் ஒர்க் நல்லாவே இருக்குது. படம் ஆரம்பிச்சதுல இருந்து முடிகிற வரைக்கும் ஆடியன்ஸுக்கு லேக் அப்படிங்கிற ஒரு விஷயத்த காட்டாத அளவுக்கு திரைக்கதையை இவங்க நேர்த்தியா கொண்டுட்டு வந்தது நல்லாவே இருக்குது. படத்தோட கிளைமேக்ஸ்ல வர ட்விஸ்ட் நல்லாவே இருக்குது. படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா படத்துல வர விஎஃப்எக்ஸ் சம்பந்தப்பட்ட காட்சிகளை இன்னுமே இவங்க கொஞ்சம் பெட்டரா கொண்டுட்டு வந்திருக்கலாம். படத்துல அறிவியல் சம்பந்தப்பட்ட சில விளக்கங்களை தர மாதிரி காட்சிகள் இருக்குது. அந்த காட்சிகளை ஜென்ரல் ஆடியன்ஸ் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யுது. அது மட்டும் இல்லாம படத்துல வர ஹாரர் காட்சிகளை பார்க்கும்போது மற்ற படங்கள்ல பார்த்த ஒரு ஃபீலை தான் அந்த ஹாரர் காட்சிகள் ஏற்படுத்துது. ஓவராலா இந்த படம் உங்க டைமுக்கு ஒர்த்தான ஒரு டீசென்டான படம் தான் இந்த படம். பத்துக்கு ஆறு புள்ளி எட்டு ரேட்டிங் கொடுக்கலாம். படத்துல புரூட்டலான காட்சிகள் இருக்குது. ஸோ குழந்தைங்களோட பாக்குறத தவிர்த்துருங்க. என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு உடனே வரும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.